நெல்லையின் சபிக்கப்பட்ட சிலை பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? திருநெல்வேலியின் ஆழத்தில் ஒரு பழங்கால கோவிலின் நுழைவாயிலில் ஒரு பழைய இராணுவ தளபதியின் சிலை உள்ளது. அது சாதாரணமாகத் தெரிகிறது, இல்லையா? ஆனால் உள்ளூர்வாசிகள் அதை பற்றி ஒரு சிலிர்க்க வைக்கும் புராணக் கதையை சொல்லுறாங்க. நீங்கள் சிலைக்குப் பின்னால் நின்றால் எல்லாம் நன்றாகத் தெரிகிறது. ஆனால் நீங்கள் அதை எதிர்கொள்ளச் செல்லும் தருணத்தில் பயங்கரமான ஒன்று நடக்கிறது. அதன் உயிரற்ற கல் கண்கள் இரத்தம் வருவது போல் தோன்றினாலும் வெளிச்சம் இல்லை, பிரதிபலிப்பு இல்லை, ஒரு இருண்ட ஈரமான கரை மட்டுமே உள்ளது. சாபம் அங்கு முடிவதில்லை. இந்த விசித்திரமான நிகழ்வைக் கண்ட எவரும் அதையே தெரிவிக்கின்றனர். அன்றிரவு அவர்களின் கனவுகளில் ஒரு பயங்கரமான பாதுகாவலர் ஆவி, ஒரு சிப்பாய் அவர்களை பார்க்கிறார். அவர் கல்லிலிருந்து நேரடியாக குதிப்பது போல் தெரிகிறது. அதன் பின்னர் அவர்கள் அந்த இடத்துக்கு செல்ல ரொம்ப பயப்படுறாங்க.